ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் தொண்டை வலி, இருமல், காய்ச்சல், சளிலாம் வந்தால் தொண்டைக்கு நல்லா இதமாக காரசாரமான மிளகு ரசம் எப்படி வீட்டில் ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பத்து நிமிஷத்துக்குள்ளே வைக்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். வழக்கமாக நம்ம ரசம் வைக்கிறதுக்கு புளியை ஊற வைக்கும்போது தண்ணி, அப்படி இல்லைன்னா பருப்பு தண்ணியில் தான் ஊற வைப்போம். நான் இன்றைக்கி பச்சை பயிரை வந்து வேக வச்சேன் காலையில். அந்த தண்ணி வந்து மீதி இருந்துச்சு. அந்த தண்ணியில் தான் நான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். அது வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. அதில் ஏற்கனவே நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து கொட்டை காம்பெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா பிச்சு போட்டு இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் வைக்கிறனால மிளகு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டின பிறகு அஞ்சு பல் பெரிய பல் பூண்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன பல் பூண்டாக இருந்தால் பத்து பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் சேர்த்து நல்லா இடித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ புளி வந்து நல்லா ஊறி இருக்குது. கையை வச்சு நல்லா கசக்கிக்கோங்க. அந்த சக்கையெல்லாம் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா சக்கையெல்லாம் நல்லா புளிஞ்சு எடுத்த பிறகு இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். ரசம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பெருங்காய கட்டியாக சேர்த்துக்கோங்க. தூள் சேர்க்குறத விட பெருங்காய கட்டி சேர்க்கும் போது வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதங்கின பிறகு ஏற்கனவே நம்ம இடித்து வச்சுருக்க சீரகம், மிளகு, பூண்டு அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதே நேரத்தை தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஏற்கனவே புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ நல்லா கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அங்கங்கே இருக்க சக்கை கூட நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா பாசிப்பயிறு வேக வைக்கும்போது அதோட தண்ணியிலேயே கொஞ்சம் அதிகமாக உப்பு இருக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாசிப்பயிறு தண்ணி நீங்கள் பாவிக்கிறதா இருந்தால் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரசம் வந்து ஒரே ஒரு கொதி இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான், நம்மளோட ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதிக நேரம் ரசம் வந்து அடுப்பில் வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நுர கட்டினோன்னே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ரசத்தை வந்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதே கடாயில் இல்லாமல் எந்த பாத்திரத்தை வந்து நம்ம பரிமாற போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ரசத்தை ஊற்றிடலாம். ஊற்றின பிறகு உடனே மூடி போட்டு மூடிடணும். அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் திறந்து நீங்கள் பரிமாறுனீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, அதே நேரத்தில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தோட வாசத்தோட நல்ல மணக்க மணக்க ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல காரசாரமான ரெசிபீஸ், அதாவது தொண்டைக்கு இதமான ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.